பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் இந்த தியான வேளைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எபேசியருக்கு எழுதின நிருபம் 5வது அதிகாரம் 22வது வசனத்தை வாசித்து தேவனை துதித்து ஜெபம் செய்து இந்த வேத பகுதியை நாம் தியானிப்போம். மனைவிகளே, கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த புருஷருக்கும் கீழ்ப்படியுங்கள். இப்போ கர்த்தருக்கு கீழ்ப்படிகிறத புரிந்து கொண்டாலே நாம் எங்கெல்லாம் கீழ்ப்படியணுங்கிறத கர்த்தர் நமக்கு கற்றுத்தருகிறவராக இருக்கிறார். அவருக்கு நன்றி செலுத்தி அவரை உயர்த்துவோம். வெட்கப்பட்டு போவதில்லை ஒரு போதும், வெட்கப்பட்டு போவதில்லை ஒரு நாளும், வெட்கப்பட்டு போவதில்லை இயேசு இருப்பதால். வெட்கப்பட்டு போவதில்லை ஒரு நாளும், வெட்கப்பட்டு போவதில்லை ஒரு போதும், வெட்கப்பட்டு போவதில்லை இயேசு இருப்பதால். இயேசு என்னோடு இருப்பதால், இயேசு என்னோடு நடப்பதால், இயேசு என்னோடு வசிப்பதால் வெட்கப்பட்டு போவதில்லை. இயேசு என்னோடு இருப்பதால், இயேசு என்னோடு நடப்பதால், இயேசு என்னோடு வசிப்பதால் வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் ஒரு பொழுதும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு தேவரே நீர் எங்களோடு கூட இருக்கிறபடியினாலே நன்றி, நன்றி ஆண்டவரே. உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அன்பும் இரக்கமுள்ள நல்ல பிதாவே, சர்வ வல்லமுள்ள ராஜா, எங்கள் மத்தியிலே வாழுகிறவரே, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுகிறது போலவே இந்த பூமியில் எங்கள் வாழ்க்கையில், எங்கள் சபையில், எங்கள் ஊழியத்தில் நாங்கள் கையிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் உம்முடைய சித்தம் மாத்திரமே நிறைவேறட்டும். அதை குறித்து அறிந்து கொள்ளும். உம்மை அறிகிற அறிவில் இன்னும் அதிகமாய் வளருவோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு ஊழியம் செய்து மனக்கண்களை பிரகாசமாக்கி உம்முடைய வார்த்தைகளை விளங்கிக் கொள்ள எங்களை வழி நடத்துவீராக. உம் ஒருவருக்கே துதி கன மகிமையாவற்றையும் ஏறெடுத்து இயேசுவின் நாமத்தினாலே ஜெபித்து ஒப்பு கொடுக்கிறேன் பிதாவே, ஆமேன். நாம் தொடர்ச்சியாக கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்ங்கிறத பார்த்து கொண்டிருக்கிறோம். கணவன் மனைவி வார்த்தைன்னு பார்க்குறோம். மணவாளன் மணவாட்டி மணவாளன் இயேசு, மணவாட்டியா சபை நாம் இருக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, இது புரிஞ்சாதான் குடும்பம், கணவன் மனைவி ரியலாக இந்த பூமியில் வாழ்க்கையை நடத்துகிறாங்க பாருங்கள், அந்த கணவன் மனைவிங்கிற அந்த குடும்பம் புரியும். ஏன்னா நம்ம நிறைய வாட்டி என்ன நினச்சி கொள்ளக்கூடாது, நம்ம தனி ஆள், நம்ம ஒரு சிங்கிளாகவே இருக்கிறோம்னு நினச்சக்கூடாது. நாம் ஆண்டவருடைய மணவாட்டிங்கிறது விளங்கணும். நம்ம தனியாக ஒரு முடிவு எடுத்துடக்கூடாது. அவரை சார்ந்து தான் நம்மளுடைய முடிவுகள், நம்மளுடைய தீர்மானங்கள் இருக்கணும். அப்போ பாருங்கள், ரொம்ப முக்கியம் இதெல்லாம். நம்ம குடும்பமாக இருக்கிறோங்கிறது விளங்கணும். ஏன்னா ஏற்கனவே நம்ம கேட்டோம், கர்த்தருடைய சத்தம் சென்ற பகுதியில் கேட்டோம் இல்லையா, சென்ற மாதத்தில். அப்போ கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு கீழ்ப்படிந்தாங்க யார்? ஆதாமும் ஏவாளும். ஆனால் பிசாசோட வார்த்தைக்கு செவி கொடுத்ததுனால கீழ்ப்படியாமல் போயிடுறாங்க. அப்போ நாம் எப்போவுமே கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது கர்த்தருடைய குடும்பமாக இருக்கிறோம், இயேசுவின் குடும்பமாக இருக்கிறோம். இதெல்லாம் நம்மளுக்கு விளங்கணும். நம்ம ஒரு தனியாள் நம்ம இஷ்டத்துக்கு முடிவு எடுக்க முடியாது. நாம் அவருடைய குடும்பம், அவர் மணவாளன், அவர் மணவாட்டி. நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மணவாட்டி. நீங்கள் பெரியவங்களோ சின்னவங்களோ, நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மணவாட்டி. அவருடைய சபை நீங்கள், அவர் தலை நீங்கள் சரீரம். உங்களுக்கு விளங்குதா? அப்போது அந்த கீழ்ப்படிதல் ரொம்ப முக்கியம், அந்த குடும்பம் ரொம்ப முக்கியங்கிறது புரியணும். ஏன் அப்படின்னா நாம் ஆண்டவருடைய வார்த்தைகள் சொல்கிறதுக்கு கீழ்ப்படிய கீழ்ப்படிய அன்பில் நடக்க ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா அன்புங்கிறது ஒரு ஃபீலிங் கிடையாது, it is an act, act of love அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அப்போது எனக்கு இயேசுவை பார்த்தா ஃபீலிங்கே வரல, எனக்கு இயேசுவோட வார்த்தையை பார்த்தா ஃபீலிங்கே வரலன்னா பரவாயில்ல, ஆனால் நீங்கள் அதில் நடக்கணும், நடந்தாகணும், சரியா? அதனால ஃபீலிங் படி போகாதீங்க. உலகத்தில் இருக்கிறவங்க ஃபீலிங்கில் போவாங்க. நீங்கள் எப்படி போகணும்? அதற்கு கீழ்ப்படிந்து அதை கை கொண்டு நடக்க வேண்டும். அதுதான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ குடும்பம்ங்கிறது எவ்வளோ முக்கியம். இந்த குடும்பத்தில் என்ன ரகசியம் இருக்குது? கர்த்தருக்கு பயப்படுற குடும்பம், அவங்க ரகசியம் என்ன, அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்போது நம்முடைய ரகசியம் என்ன, அதை இன்றைக்கி நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். போகலாம். ஆதியாகமம் புஸ்தகம் 2வது அதிகாரம் 21வது வசனம் 22வது வசனம் வாசிக்கலாம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார். அவன் நித்திரை அடைந்தான். அவர் அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையினால் அடைத்தார். தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். எங்கிருந்து எடுத்தார் விலா எலும்பு? மனுஷனுடைய சரீரத்திலிருந்து விலா பகுதியில், அந்த என்ன சொல்கிறது, டோர்சோ சொல்லுவோம் இல்லையா, விலா பகுதியிலிருந்து அந்த எலும்பை எடுக்கிறார், விலா எலும்பை எடுக்கிறார். ஏன் அங்கேருந்து எடுக்கணும்? ஏன் கையிலேருந்து எடுக்கலாம், காலிலேருந்து எடுத்துருக்கலாம், தலையிலேருந்து எடுத்துருக்கலாம். யோசிச்சு பாருங்கள். ஏன் அங்கெல்லாம் இருந்து எடுக்காமல் விழாவிலேருந்து எடுக்க காரணம் என்ன?
தலையிலேருந்து ஏதாவது ஒரு பார்ட்டை எடுத்து அவர் செஞ்சுருக்கலாம், மனைவியை உருவாக்கியிருக்கலாம். ஆனால் மனைவி தலை மேலே ஏறி உக்காந்து மிளகா அரைச்சிடக்கூடாது. ஆமாங்க, கர்த்தர் எல்லாமே சரியாக யோசித்து தான் செய்வார். அதே போல் காலிலேருந்து ஏன் எடுக்கலை? கணவன்மார் என்ன பண்ணுறாங்க? மனைவியை காலில் போட்டு மிதிச்சிடக்கூடாது. கையிலேருந்து ஏன் எடுக்கலை? ஓயாமல் ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது, வாக்குவாதம் இருக்கக்கூடாது. நீ கேட்பியா நான் கேட்பியான்னு அடிச்சிக்கக்கூடாது. ஸோ அதனால தான் அந்த ஈக்குவாலிட்டி இருக்கணும் பாருங்கள். மனைவிக்கும் கணவனுக்கும் இடையில அந்த ஈக்குவாலிட்டி. இயேசு கிறிஸ்துவை கூட சிலுவையில் அறையும் பொழுது பாருங்கள், அந்த விழா எலும்பில் குத்துறது எதை காண்பிக்குது? சபை வந்து அவருடைய விழா எலும்பு அந்த இடத்துல ஒரு ஈட்டியை பாய்ச்சுறாங்க பாருங்கள். ஏன்? சபை தேவனுடைய ஸ்திரீ, ஆண்டவருடைய மணவாட்டி. அவங்க வந்து அந்த இடத்துக்கு உரியவங்க, ஈக்குவல். நம்ம அவருக்கு ஈக்குவலுங்கிறத நிறைய விஷயம் பாருங்கள் நமக்கு பைபிளில் சொல்லித்தரப்பட்டிருக்கு. மத்தேயு 19:6, மார்க் 10:9 வீட்டில் வாசி பாருங்க. தேவன் நினைச்சதை மனுஷன் பிரிக்கக்கூடாதுன்னு போட்டிருக்கு. எந்த மனுஷனும் பிரிக்கக்கூடாது. அது கணவனாகவே இருந்தாலும் பிரிக்கக்கூடாது, மனைவியாக இருந்தாலும் நான் பிரிஞ்சு போகிறேன்னு சொல்லக்கூடாது. சில பேருக்கு தெரியல, சில கிறிஸ்தவ குடும்பங்களுக்கு தெரியல பிரியக்கூடாதுங்கிறது. ஆனால் அது தேவனால் இணைக்கப்பட்ட ஒரு உறவு. அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் சபையும் தேவன் இணைச்சார், பிதா இணைச்சார். அதை எந்த மனுஷனும் பிரிக்க முடியாது. அதனால தான் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யாருன்னு பவுல் சொல்கிறார் பாருங்க. நீங்களும் நானும் அப்படி தான் சொல்லணும். அதனால் மனைவி, நல்லா புரிந்து கொள்ளுங்கள், மனைவி கணவன் சொல்லும் பொழுது உங்களுக்கு ரெண்டு விஷயம் ஞாபகத்தில் வரணும். ஒன்று, நீங்கள் திருமணமானவர்களாக இருந்தால் உங்கள் கணவனையும் உங்கள் மனைவியும் யோசித்து பாருங்கள். ரெண்டாவது காரியம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நீங்கள் மணவாட்டி, நீங்கள் ஆணோ பெண்ணோ மணவாட்டிங்கிறத மனதில் சிந்தித்து கொண்டே வாங்க. கணவன் மனைவின்னு சொல்லும் பொழுதெல்லாம் இது ரெண்டும் உங்கள் மைண்டில் வந்துக்கிட்டே இருக்கணும். சரியா? சில பேர் என்ன பண்ணுறாங்க, மனைவி தான் வந்து உலகம் அப்படின்னு போயிடுறாங்க. என் மனைவியை விட்டு எனக்கு வேறு உலகமே கிடையாது, அவள் தான் எனக்கு எல்லாமே, அவங்களுக்கே அடி பணிஞ்சு போயிடுறாங்க. அதுவும் தவறு. அப்படி வேதம் கற்றுத்தரவில்லை. அதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். இதே ஆதியாகம புஸ்தகம் 2வது அதிகாரம் 7-8 வசனங்களை வாசிக்கலாம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவாத்மாவானான். அப்போது தேவன் தான் அவனுக்கு சுவாசத்தை கொடுக்குறாரு. அவன் இப்போ மனுஷனாக ஆகிறான், உயிர் பெற்று கொள்ளுகிறான். உயிர் வந்ததும் அவன் முதல்ல யாரை பார்க்குறான்? ஆண்டவராகிய நம் தேவனை. தேவனாகிய கர்த்தர் கிழக்கே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தார். அப்போ அவனை தொட்டு தூக்கி அவனை கொண்டு வந்து எங்கே வைக்கிறாரு? தோட்டத்தில் வைக்கிறாரு. அப்போது அவருடைய தொடுதல் முதல்ல அவனுக்கு இருக்குது. அவரை தான் அவன் ஃபஸ்ட்டு பார்க்குறான். அடுத்தது ஒரு காரியம் நடக்குது பாருங்க.
19, 20 வசனங்களை வாசிக்கலாம். தேவனாகிய கர்த்தர் வெளியின் சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்ன பேரிடுவான் என்று பார்க்கும்படி அவைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார். அந்தந்த ஜீவஜந்துக்கு ஆதாம் எந்தெந்த பேரிட்டானோ அதுவே அதற்கு பேராயிற்று. அப்படியே ஆதாம் சகலவித நாட்டு மிருகங்களுக்கும் ஆகாயத்து பறவைகளுக்கும் சகலவித காட்டு மிருகங்களுக்கும் பேரிட்டான். ஆதாமுக்கு ஏற்ற துணை இன்னும் காணப்படவில்லை. அதாவது ஆண்டவர் அவன்கிட்ட ஒரு டாஸ்க்கு கொடுக்குறாரு, இதுக்கெல்லாம் பேர் வைப்போ. ஆண்டவர் கொடுத்த வேலையை ஊழியத்தை அவன் செய்கிறான். முதல்ல அவன் தேவனை பார்க்குறான், தேவனால் தொடப்படுகிறான். ரெண்டாவது அவர் கொடுத்த ஊழியத்தை செய்கிறான். இதுதான் நடக்குது. முதல் மனுஷனுக்கு, முதல் முதல் பூமியில் உண்டான மனுஷனுக்கு இதுதாங்க சம்பவிக்குது. மனைவி அப்புறமா தான் வராங்க. அடுத்த வசனத்தை வாசி பாருங்க. 21, 22லாம் வாசிச்சு பார்த்தீங்கன்னா தான் மனைவி ஆண்டவர் கொண்டு வந்து நிறுத்துறாரு. உங்களுக்கு விளங்குதா? அப்போது நம்ம இதிலேருந்து எதை கற்றுக்கொள்ளுகிறோம்? மனைவி தான் உலகம் எனக்கு, மனைவி சொல்லே மந்திரம் அப்படி இல்லை. சில பேர் கணவன் தான் எல்லாமே அப்படின்னு கர்த்தரை விட்டுருவாங்க. அப்படியும் இருக்கக்கூடாது. கடவுள் தந்த ஊழியம், மனைவிக்கு முன்னாடியே இதெல்லாம் வந்துடுச்சு. அப்போ கர்த்தருக்கு பயப்படுற குடும்ப ரகசியம் என்னதுங்க? முதலாவது கடவுள். மத்தேயு 6:33 என்ன சொல்லுது? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள்னு சொல்லி தருது. அப்போ ஃபஸ்ட்டு அவர் என்ன சொல்கிறாரு? அவர் சொல்கிறாரா, போய் இந்த வேலையை பாரு, இதை செய், பரவாயில்ல, இன்னைக்கு நீ வந்து இந்த காரியத்தை பண்ணு அப்படின்னு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லித்தராரா? அதை நீங்கள் அதுதான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். அதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற குடும்ப ரகசியம். அவங்க கர்த்தர் என்ன சொல்கிறாங்களோ அதன்படி வாழ்கிறவர்களாக இருக்கிறார்கள். விளங்குதா உங்களுக்கு? ஏன் குடும்பம் அந்த இடத்துல ரொம்ப இம்பார்ட்டன்ஸு அடுத்த இடத்துல வச்சுருக்காரு பாருங்க. ஃபஸ்ட்டு கர்த்தர், கர்த்தருக்கு அடுத்தது குடும்பம், மனைவியை வச்சிருக்கிறார், கணவனை வச்சிருக்கிறார் ஆண்டவர். அப்போ எவ்வளோ ஒரு முக்கிய இடத்துல அந்த குடும்பத்தை வச்சிருக்கிறார். அதனால தான் கணவன் மனைவி அவர்களுக்கு நடுவில் வேற யாரும் வரக்கூடாது, பரிசுத்த ஆவியானவரை தவிர. புரியுதுங்களா? வேற ஃப்ரெண்டுக்கு இடம் கொடுக்கறது, சகோதரர்களுக்கு பெற்றோர்களுக்கு இடம், அதெல்லாம் அப்புறமா தான் வரணும். ஃபஸ்ட்டு யாருங்க? கடவுள். அடுத்தது அவர் கொடுக்குற ஊழியம், அவருக்கு நம்ம கீழ்ப்படிந்து நடக்கணும். அவர் கொடுத்த மனைவியோ கணவனோ. உங்களுக்கு விளங்குதான்? அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த உறவுகள்லாம் வருது, அடுத்தடுத்த காரியங்கள் வருது. அதனால தான் இதுக்கு பேர் குடும்பம். குடும்பம்னா என்னது? ஒருத்தர் விளக்கம் கொடுக்குறாரு, ரொம்ப அருமையாக இருந்துச்சு. குடு இன்பம், அதுதான் குடும்பம் அப்படிங்கிறாரு. அப்போது இந்த கணவனானவர் மனைவிக்கு என்ன பண்ணணுமா? சந்தோஷமான காரியங்களை கொடுக்கணும். அவங்கள வெளியில் கூப்பிட்டுட்டு போகிறது, அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி தர்றது, அவங்களோட உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அவங்களுக்கு பிடிச்சது என்ன பிடிக்காத என்ன கேட்டு அவங்க மீது அன்பு செலுத்துறது. ஏன்னா வேதம் இதை ரொம்ப தெளிவாக சொல்லுது. உங்களுக்கு விளங்குதான்? வேதம் சொல்லுதுங்க. எபேசியர் 5:28 சொல்லுது.
அப்படியே புருஷர்களும் தங்கள் மனைவிகளை தங்கள் சொந்த சரீரங்களாக பாவித்து அவர்களில் அன்பு கூற வேண்டும். தன் மனைவியில் அன்பு கூறுகிறவன் தன்னில் தான் அன்பு கூறுகிறான். அப்போ மனைவி மேலே நீங்கள் அன்பு கூறுறது தான் நீங்கள் ஃபஸ்ட்டு செய்யணும். கணவன்மார்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய ஒரு காரியம், மனைவி மீது நீங்கள் அன்பு கூறினாதான் அவங்க உங்கள் மேலே பயபக்தியாக இருப்பாங்க. இது ரொம்ப முக்கியங்கிறத புரிஞ்சுக்கொள்ளணும். அப்போ அன்பே கொடுக்காம அங்கேருந்து அன்பு வரப்போகிறதில்ல. அதனால தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முதல்ல அவர் நம்ம மேலே அன்பை பொழிஞ்சிட்டாரு. அந்த அன்பை எங்கே பார்க்கணும்னு நினைக்கிறீங்க? கல்வாரி சிலுவையில் அவருடைய அன்பின் உச்சக்கட்டத்தை நீங்கள் பார்க்கலாம். அப்போ அந்த அன்புக்காக என்ன பண்ணுறோம்? அவர் மீது நாம் பயபக்தியாக இருக்கிறோம். விளங்குதா உங்களுக்கு? பாருங்க, ஆதியாகம புஸ்தகம் 2வது அதிகாரம் 23வது வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமா இருக்கிறாள், இவள் மனுஷனில் எடுக்கப்பட்டபடினால் மனுஷி என்னப்படுவாள். அவன் என்ன சொல்றான்? இவ என் எலும்புல எலும்பு, என் மாம்சத்துல மாம்சங்கிறான். நல்லா கவனிங்க, கணவன் மனைவின்னு சொல்றது மட்டும் இல்லை, அடுத்தது நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கிறோம், அதுக்கு ஈக்குவலாக ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே வரோம். மணவாளன் இயேசு, மணவாட்டி சபைன்னு சொல்லிட்டு வரோம். அப்போ எலும்புங்கிறது என்ன அர்த்தத்தில் வருது? ஆவிக்குரிய அர்த்தம் உங்களுக்கு தெரியும். எலும்பு என்பது உபதேசத்தை குறிக்கிறது. அப்போ மாம்சங்கிறது எதை குறிக்கிறது? மாம்ச சிந்தை. கிறிஸ்து எப்படிப்பட்ட சிந்தை உடையவராக இருந்தார் உங்களுக்கு விளங்குதா? நம்ம சிந்தை இந்த உலகத்துக்குரிய சிந்தையா இல்லாம கிறிஸ்துவின் சிந்தையை அணிந்தவர்களா இருக்கணும். கிறிஸ்துவின் உபதேசத்துல நிலைக்கிறவங்களா சபை இருக்கணும். அப்ப சபைங்கிற ஸ்திரீ, மணவாட்டியாகிய சபை, உங்களுக்கு விளங்குதா? அப்போ இந்த ஸ்திரீ என்னிலிருந்து எடுக்கப்பட்டால்னு ஆதாம் சொல்லும் பொழுது அப்போ நாம கிறிஸ்துவுக்குள்ள இருந்து வந்திருக்கோங்கிறது உங்களுக்கு புரியணும். புது சிருஷ்டியா இருக்கிறோம் இன்னைக்கு நம்ம. அப்போ ஆண்டவருடைய உபதேசங்கள்னால கட்டப்பட்டிருக்கோம். அப்போ கர்த்தருக்கு பயப்படும் குடும்ப ரகசியம் என்னதுங்க? இன்பத்தை கொடுக்கணும், நல்லதை கொடுக்கணும், மகிழ்ச்சியை கொடுக்கணும், சந்தோஷத்தை கொடுக்கணும், அன்பை கொடுக்கணும். அடுத்தது உபதேசத்துலையும் கிறிஸ்துவின் சிந்தையிலும் நம்ம நிலைத்திருக்கிறா இருக்கணும். முதலாவது கடவுள் நம்மளுக்கு அவர் கொடுத்த காரியங்கள், அவருடைய ஊழியம். அதுக்கு அடுத்தது என்னது நம்மளுக்கு? கணவனும், நீங்கள் கணவனாக இருந்தால் உங்கள் மனைவிக்கு ஃபஸ்ட்டு இடம் கொடுங்க. நீங்கள் மனைவியாக இருந்தால் உங்கள் கணவனுக்கு முதலிடம் கொடுங்க. கர்த்தருக்கு அடுத்த இடம் அவங்களுக்கு கொடுங்க. வேறு யாரும் கிடையாது. உங்கள் ஃப்ரெண்டோ மற்றவங்கெல்லாம் அப்புறம்தான் வரணும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு யாருங்கிறது உங்களுக்கு விளங்கணும். இதுதான் இந்த கர்த்தருக்கு பயப்படும் குடும்ப ரகசியம். இது ரொம்ப முக்கியம் பாருங்க. ஏன்னா இந்த ரகசியம்னு வேதத்திலே சொல்லியிருக்கு. நம்ம பார்க்கலாம், அந்த பகுதிக்கு போகலாம். எபேசியருக்கு எழுதின நிருபம் 5வது அதிகாரம் 32வது வசனம். இந்த ரகசியம் பெரியது. எந்த ரகசியம்? நான் கிறிஸ்துவை பற்றியும் சபையை பற்றியும் சொல்லுகிறேன்.
என்ன சொல்ல வர்றாரு? 31 கொஞ்சம் மேலே பாருங்க. இது நிமித்தம் மனுஷன் தன் தகப்பனையும் தன் தாயும் விட்டு தன் மனைவியுடன் இசைந்து இருவரும் ஒரே மாம்சமாக இருப்பார்கள். அப்போ இந்த கணவன் மனைவிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு அடுத்தது சபையும் கிறிஸ்துவும் பற்றி சொல்றாரு. ஏன்? இதுதான் அந்த மாடல். பரலோகம் எப்படி நம்மளை பார்க்குதுங்கிறது புரிஞ்சாதான் குடும்ப வாழ்வும் புரியும், கணவன் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது புரியும். ஏன்னா ஒரு குடும்பத்தில் கணவராக இருக்கிறவர் தான் ஆசாரியராக இருக்கிறார் அப்படின்னு ஆவிக்குரிய ரீதியில் விளக்கம் கொடுக்குறாங்க பாருங்க. அப்போ சபையில் எப்படி ஒரு ஆசாரியர் இருக்கிறாரோ, ஒரு குடும்பத்துக்கு ஒரு சபைக்கு மேய்ப்பனாக தகப்பனாக இருக்கிறாரோ, அது போல் குடும்ப தலைவர்கள் எப்படி இருக்கிறாங்களாம், அந்த குடும்பத்துக்கு ஆசாரியர்களாக இருக்கிறாங்க, தலைவர்களாக இருக்கிறாங்க. அவங்க தான் கிறிஸ்து போல இருக்கிறாங்க. இங்கே அப்படி தானுங்க இருக்கு. எபேசியர் 5:23 கிறிஸ்து சபைக்கு தலையாக இருக்கிறது போல புருஷனும் மனைவிக்கு தலையாக இருக்கிறான், அவரே சரீரத்திற்கும் இரட்சகராக இருக்கிறார். அப்போ சரீரம்ங்கிறது நம்ம தான், சபை தான் சரீரம், ஆண்டவருடைய சரீரமாக இருக்கிறோம். அவர் தலை, நாம சரீரம். அப்போ ரெண்டையும் ஒன்றா இணைச்சிட்டார் பிதா, நம்மளை பிரிக்க முடியாது. அப்போ ஆண்டவரை விட்டு பிரியக்கூடாது. இப்போ புரியுதா ஏன் சபைக்கு ஓடி வரணும்? சபையை பிரியக்கூடாது. சபை எங்கே இணைஞ்சிருக்கணும்? இயேசுவோடு இணைஞ்சிருக்கணும். அப்போ நம்ம விசுவாச பிள்ளைகள் கர்த்தரோடு இயேசு கிறிஸ்துவோடு எப்பொழுதும் இணைந்திருக்கிற ஒரு வாழ்க்கை. இது ஒரு ரகசியம். இந்த ரகசியம் பெருசு அப்படின்னு இங்கே போட்டிருக்கு பாருங்க. 33வது வசனம் பாருங்க. எப்படியும் உங்களிலும் அவனவன் தன்னிடத்தில் அன்பு கூறுவது போல தன் மனைவியிடத்திலும் அன்பு கூற கடவன், மனைவியும் புருஷனிடத்தில் பயபக்தியாக இருக்க கடவன். நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம மேலே அன்பு கூறுறாரு. அவர் அன்புக்கு அளவே கிடையாது, எல்லையே கிடையாது. அது எவ்வளோ பவர்ஃபுல், எவ்வளோ ஃபோர்ஸ்ஃபுல், அதெல்லாம் நம்ம வர நாட்களில் பார்க்கலாம். அப்போ நாம் அவர் மீது, அவருடைய மனவாட்டியாகிய சபையாகிய நாம் அவர் மீது எப்படி இருக்கணும்? பயபக்தியாக இருக்க வேண்டும். இந்த ரகசியம் புரிஞ்சிட்டா ஏன் குடும்பத்தில் ஆண்டவர் கணவன் மனைவிங்கிற ஒரு உறவை வச்சிருக்கிறாருன்னு புரிஞ்சிரும். அப்போ கர்த்தருக்கு பயப்படுகிற குடும்ப ரகசியம் என்னதுங்க? அங்கே ஆண்டவருக்கு பயந்து கீழ்ப்படிதல் இருக்கும். ஏன்னா அது அன்புல கட்டப்பட்டது. சரிங்களா? இதை மனதில் வைத்து கொள்ளுங்கள். திரும்ப திரும்ப இதை தியானியுங்கள். உங்களுடைய உறவுல, கணவன் மனைவி இந்த உறவுல, குடும்பத்தில் எவ்வளவு பெரிய அற்புதங்கள் நிகழுங்கிறத நீங்கள் தொடர்ந்து பார்ப்பீங்க இதை ஃபாலோ பண்ணும் பொழுது. சரியா? நாம் ஜெபித்து நிறைவு செய்வோம். அன்பும் இரக்கமுள்ள நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே உம்மிடத்திலே வருகிறோம். இந்த வேளையில எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். தெய்வீக தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எவ்வளவு நல்லவர், சர்வ வல்லமை பொருந்தியவராய் எங்கள் மத்தியிலே உலாவுகிறவரே. இந்த ரகசியம் பெரியது என்று எபேசியர் புஸ்தகத்திலே நாங்கள் வாசிச்சோமே, அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நன்றி ஆண்டவரே.
உமக்கு எந்த இடத்தை கொடுக்க வேண்டும் என்பதை கூட கற்றுத்தருகிற அப்பேற்பட்ட நல்ல தகப்பனை நாங்கள் எங்கள் ஆண்டவராக எங்கள் இரட்சகராக கொண்டுள்ளோமே, அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். பிதாவே, இந்த வேளையிலே இயேசுவின் நாமத்தினால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு கணவன் மனைவிகளை உங்கள் கரத்தில் ஒப்புக்கொடுக்கிறோம். அவர்கள் கிறிஸ்துவுக்குள் பயபக்தியாக இருக்கவும், அவர்கள் அன்பு செலுத்தவும், கர்த்தருக்கு பயப்படுகிற குடும்ப ரகசியம் தேவனுக்கு முதலிடத்தை கொடுத்து அவருடைய உபதேசத்திலே வளர்ந்து அவருடைய சிந்தையில் கிறிஸ்துவின் சிந்தையை தரித்தவர்களாக நாள்தோறும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து குடும்பமாக அன்பு கூர்ந்து வாழ நீர் கற்றுக் கொடுக்கிற இந்த தயவை அவர்கள் விளங்கி கொள்ளட்டும். இனி வருகிற நாட்களிலே குடும்பத்திலே தெய்வீக சமாதானமும் கர்த்தருடைய மிகப்பெரிய எழுப்புதலும் தேவனுடைய தயவும் இந்த குடும்பங்களில் நிலைத்திருக்கட்டும். ஆண்டவரே, நீரே இவர்களை ஆசீர்வதியும். குடும்பம் குடும்பமாய் உமக்கே சாட்சிகளாக ஏற்படுத்துவீராக. உம் ஒருவருக்கே துதி கன மகிமை யாவற்றையும் ஏறெடுத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஒப்பு கொடுக்கிறேன் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தமுள்ள ஆவியானவருடைய ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானம் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலமும் நம் ஆண்டவரும் இரட்சகரும் மணவாளருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை மட்டும் நம்மோடு கூடவே இருப்பதாக. ஆமென். இயேசு என்னோடு இருப்பதால், இயேசு என்னோடு நடப்பதால், இயேசு என்னோடு வசிப்பதால் வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசு என்னோடு இருப்பதால், இயேசு என்னோடு நடப்பதால், இயேசு என்னோடு வசிப்பதால் வெட்கப்பட்டு போவதில்லை. God bless you.